சென்னையில் ஹவாலா பணம் மற்றும் தங்கக் கடத்தல் குருவிகளிடம் வழிப்பறியில் ஈடுபட்ட எஸ்ஐயை காவலில் எடுத்து விசாரித்தபோது மற்றொரு இடத்திலும் இருபது லட்சத்தை பறித்து பங்கு போட்டது தெரிய வந்துள்ளது. சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையைச் சேர்ந்தவர் முகமது கவுஸ் தனியார் நிறுவனத்தில் கலெக்ஷன் ஏஜென்ட்டாக பணியாற்றி வருகிறார். இவரது முதலாளி வாணியம்பாடி ஜுனைத் முகமது மருத்துவ உபகரணங்கள் வாங்கி விற்பது என பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டு வருகிறார். கடந்த டிசம்பர் பதினைந்தாம் தேதி சிடி ஸ்கேன் மிஷின் வாங்குவதற்காக ஜுனைத் முகமது கொடுத்த பணம் என கூறப்படும் இருபது லட்சம் ரூபாயை எடுத்துக்கொண்டு இருசக்கர வாகனத்தில் திருவல்லிக்கேணி நோக்கி கவுஸ் சென்று கொண்டிருந்தார். அரசு பல்நோக்கு மருத்துவமனை அருகே சென்றபோது வருமான வரித்துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகள் என கூறி வழிமறித்த ஒரு கும்பல் அவரை காரில் கடத்திச் சென்று அவரிடம் இருந்த இருபது லட்சம் ரூபாயை பறித்துக் கொண்டு எழும்பூர் குழந்தைகள் நல மருத்துவமனை அருகே இறக்கிவிட்டுச் சென்றனர். இது தொடர்பாக கவுஸ் அளித்த புகாரில் குற்றப்பிரிவு போலீசார் விசாரணை நடத்தி அந்த பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்தபோது வழிப்பறியில் ஈடுபட்டது வருமான வரித்துறை அதிகாரிகள் தாமோதரன், பிரதீப் பிரபு மற்றும் திருவல்லிக்கேணி காவல் உதவி ஆய்வாளர் ராஜா சிங் என்பது தெரிய வந்தது. தொடர் விசாரணைக்கு பின் நான்கு பேரையும் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். பிறகு நான்கு பேரையும் காவலில் எடுத்து விசாரித்தனர். இதில் ஹவாலா புரோக்கர்கள், தங்க கடத்தலில் ஈடுபடும் குருவிகள் என சட்டவிரோத தொழிலில் ஈடுபடுபவர்களின் நடவடிக்கைகளை கண்காணித்து பல வழிப்பறி சம்பவங்களை செய்தது தெரிய வந்தது. மேலும் இந்த வழிப்பறி கொள்ளைகளுக்கு மூளையாக இருப்பது ஏற்கனவே பூக்கடை, திருவல்லிக்கேணி காவல் மாவட்டங்களில் பணியாற்றிய தற்போது சைதாப்பேட்டையில் சிறப்பு உதவி ஆய்வாளராக பணியாற்றும் சன்னி லாய்டு என தெரிய வந்தது. தனது கூட்டாளிகள் கைதானதும் உத்தரகாண்ட் சென்று பதுங்கியிருந்த சைதாப்பேட்டை காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் சன்னி லாய்டை திருவல்லிக்கேணி தனிப்படை போலீசார் கடந்த ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி கைது செய்து சென்னை அழைத்து வந்து எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் கடைசியாக கைது செய்யப்பட்ட சிறப்பு உதவி ஆய்வாளர் சன்னி லாய்டை திருவல்லிக்கேணி போலீசார் நான்கு நாட்கள் காவலில் எடுத்து விசாரித்துவிட்டு நேற்று மீண்டும் சிறையில் அடைத்தனர். முன்னதாக அவர் கொடுத்த வாக்குமூலத்தில் கடந்த டிசம்பர் மாதம் பதினோராம் தேதி தனது தலைமையில் ஆயிரம் விளக்கு பகுதியில் இருபது லட்சம் ரூபாய் ஹவாலா பணத்தை வழிப்பறி செய்ததாக கூறியுள்ளார். ராயபுரத்தைச் சேர்ந்த தமீம் அன்சாரி என்பவர் கொண்டு வந்த நாற்பது லட்சம் ரூபாய் ரொக்கத்தில் இருபது லட்சம் ரூபாயை பறித்துக் கொண்டு அவரை விரட்டியடித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் தானும் திருவல்லிக்கேணி வழக்கில் கைதாகி சிறையில் இருக்கும் தனது கூட்டாளிகளான வருமான வரித்துறை அதிகாரிகள் தாமோதரன், பிரதீப் பிரபு, காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் ராஜா சிங் ஆகியோர் ஈடுபட்டதாக ஒப்புக்கொண்டுள்ளார்.
மேலும் வணிக வரித்துறை அதிகாரிகள் சதீஷ், சுரேஷ் ஆகியோரும் தங்களுடன் இருந்தனர் என தெரிவித்துள்ளார். சன்னி லாய்டு கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஆயிரம் விளக்கு போலீசார் நேற்று இரவு வழிப்பறி தொடர்பாக மீண்டும் ஒரு வழக்கை பதிவு செய்தனர். வருமான வரித்துறை அதிகாரிகள் தாமோதரன், பிரதீப் பிரபு, காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர்கள் ராஜா சிங், சன்னி லாய்டு, வணிக வரித்துறை அதிகாரிகள் சதீஷ், சுரேஷ் ஆகிய ஏழு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாக காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். வழிப்பறி வழக்கில் கைதான எஸ்ஐ இருவரும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். இந்த வழக்கிலும் சன்னி லாய்டு உள்ளிட்ட சிறையில் இருக்கும் ஐந்து பேரை கைது செய்யவும் போலீசார் திட்டமிட்டுள்ளனர். வழிப்பறியில் தொடர்புடைய வணிக வரித்துறை அதிகாரிகள் சதீஷ், சுரேஷ் இருவரை தேடி வருகின்றனர். காவல்துறையுடன் சேர்ந்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய அதிகாரிகளே ஹவாலா பணம் மற்றும் தங்கம் கடத்தும் குருவிகளை மடக்கி பணத்தை பங்கு போட்ட சம்பவம் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.